எனக்கு எனக்கு எனக்கு
ஃபர்ஸ்ட் ருசி ஆக்கிக்கோ. பாருங்க, குழம்பு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிடதான் போறோம். வாங்க.
இந்த இருக்கு வந்து உட்காருங்களேன். நான்
மயக்க போறது.
ஏன்
அதிகமா சாப்பிட்டு விட்டோம், வயிறு உடைச்சுக்கிட்டு இருக்கு.
அதிகமாக சாப்பிட முடியா?
ஐயோ மோடி
ஐயய்யே, சரி அப்படியே தூங்கு காட்டுக்குள்ள.
மோடி. இந்த மீனா பொரிச்ச செம்மையா குழம்பு வைக்கிறோம், செம்மையா சாப்பிடுறோம்.
சொல்லு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நறுக்கிட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோம். காரா மீன் மட்டும் குழம்புக்கு போடுங்க. இந்த மீன் நல்லா இருக்காது காரா மீன் கூட சேர்த்தா. அதனால அந்த மீன் பொரிச்சிருவோம், காரா மீனை மட்டும் குழம்புக்கு போடுவோம்.
நண்பர்களை, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காரா மீன் தான் நமக்கு நம்ம கிடச்சி. காரா மீன் கொஞ்சம் சூட மீன் இது கிடச்சி. அதை வச்சு என்ன பண்ணலாம்னா, மஞ்சப்பால் ஊற்றி வச்சு சாப்பிட போகிறோமுங்க காரா மீனை. நீங்களே பாருங்கள், அந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இப்போ தெரியும் எப்படி சமைக்க போகிறோம்னு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி சமைக்க போகிறோம். வெளி காட்டுக்குள்ளே வச்சு சமைக்க போகிறோம். காடு எப்படி பா காடுன்னு வந்து பாருங்கள், நீங்கள் பார்த்தா தான் தெரியும். நான் நறுக்கி வாஷ் பண்ணி எல்லாத்தையும் பார்த்து கடைசியாக சமைப்போம். வாங்க கடைசி வரையும் அந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் தெரியும் எப்படி இப்படி சமைக்க போகிறோம், என்ன எப்படி என்னென்ன சேர்க்க போகிறோம்னு. கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறது எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி செய்யணும்னு இந்த காராவை நீங்கள் சொல்லுங்கள்.
வாயில இருந்து எப்படி ஜெல்லு வடியுதுன்னா, மூக்குல இருந்துன்னா வடியுது.
சீ கர்மம்.
இங்க பாத்தீங்களா, இதுக்கும் வாயில இருந்து செல்லு வடியுது, மூக்குல இருந்து ஒரு சளியா வடியுது பாருங்க.
என்ன போகாதப்பா. சீ ஏய் இப்பதான் எடுக்காதீங்க.
பாத்தீங்களா எப்படி வடியுதுன்னு.
பார்த்தா அது சாப்பிட மாட்டேன்.
சுகருக்கு நல்லது. எனக்கு வாய் எல்லாம் கழுவி ரெடியாக்கியாச்சு. வாங்க குழம்பு வைப்போம்.
ஏமா ஏமா அடக்கமா இருக்கு, தொங்க வந்து விட்டுறாத, அடக்கல இருக்கு. ஏய் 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 குண்டா வா. வெங்காயம் தக்காளி எப்படி வாங்கிட்டு போறது இப்படியே.
நாங்கள் வந்தாச்சு.
வந்தாச்சு. வாங்க நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல நம்ம இது சவுக்கைக்கு தான் வந்திருக்கோம். சவுக்கை இதுல தான் நல்லா எரிய எரிய போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்க வேற எதுலையாச்சும் போய் சமைங்க. நாங்க சவுக்கைக்கு வந்திருக்கோம். நீங்க எதுல வேணா சமைக்கலாம். நீங்க என்ன வேணா சமைக்கலாம். இப்படிதான் சமைக்கணும் தேவையில்லை. நீங்க கறி கூட வச்சுக்கலாம்.
ஒரு சட்டியில வெளியில உள்ள தண்ணியை சாச்சிட்டு வாங்க கொஞ்சமா. அப்படி இல்லை, அடிப்பட்டு இருக்கேன்.
போதும்டா.
தீப்பெட்டி இல்லாம வந்துட்டியடா.
இப்படி இருக்கு.
இருக்கா?
நல்லா கொளுத்தி விட்டு நல்லா.
தண்ணி என்ன தண்ணி கூட பிடிச்சிக்கலாம்.
நீங்க படுத்துற பாட்டுக்கு விரத போட்டு இது பண்ணிக்கிட்டு
ஆமா எடுத்து. ஆமா
இதே காய் வைக்கிற இது லூஸ்.
காயெல்லாம் கேட
ஏன் இந்த புள்ள சாப்பிட கூடாதுன்னு சொல்றது?
யாரு
இந்த புள்ள தான் காவியா. முதல்ல நம்ம சா வச்சு சாப்பிட்டோம்ல.
தேக்கு இலையிலையா?
ஆ
தேக்கு இலையில தான் சாப்பிடுவாங்க அந்த காலத்துலனா. வாழை இலை எங்க இருந்துச்சு?
ம் சொன்னேல.
ஏ எங்க தோசைக்கல்லு?
சாப்பாடே சாப்பிடுவாங்க.
நாங்க ஃபர்ஸ்ட் அந்த புட்டுச்சோறு அப்ப இதை
தீ இருக்கு ஃபர்ஸ்ட்
தோசை கல்லுங்க.
வச்சு
ஃபர்ஸ்ட் தீயை நல்லா எரி, அப்புறம் வைக்கலாம் தோசை. இல்லை
நாங்க இதை வச்சு கொஞ்ச நேரம் நாங்க ஃபர்ஸ்ட் மீன் பிடிச்சோம்னா ஃபர்ஸ்ட் அப்புறம் அங்க இதை வச்சு தக தக்க தகதா இங்க
எல்லாம் சாப்பிடவாப்பா தம்பி. டேய்
தக தக தகதா தக தக தக.
உருட்டு பயில்களா உங்க அப்பா அந்த செல்லை வச்சுக்கிட்டு நிக்கிறதே இருக்கு.
வாங்க, சட்டி காய வச்சு குழம்பு வைக்கிறதுக்கு காரா மீன் குழம்பு, மஞ்சப்பால் ஊற்றி வைக்கிற குழம்பு காரா மீன் குழம்பு. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டோம். இங்கே பாருங்க. ஆ
தேங்காய் அரைச்சி மஞ்சள் பால் மேலே மஞ்சள் போட்டிருக்கோம். மிளகா பொடி,
ம்
உப்பு,
ம்
ரெண்டு பூண்டு, ரெண்டு ரெண்டு பல்லு பூண்டு இல்லை ரெண்டு பூண்டு,
ம்
அதோட வெங்காயம்
இல்லை.
இருக்கும் போது வெங்காயத்தை போட்டு அதோட இது கருவேப்பில்லை நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை வந்ததுக்கு அடுத்தது இது போடணும். கரு வெங்காயம் வந்ததுக்கு அடுத்தது கருவேப்பிலை போடணும். போட்டாச்சு, வெங்காயமும் வந்துருச்சு. பச்சை மிளகா பேட வேணாம், தேங்காவோட சேர்த்து அரைச்சிருக்கோம். அதோட மண் மிளகா பொடி போட்டு நல்லா கலக்கணும்.
உள்ளோட அந்த என்ன இல்லையா?
அப்படிதானே?
ரோடு கழுவுனீங்களா? இத தலைவாசல்.
நல்லா பொரிய ஊற்றி ஊற்றணும். ஐயா தண்ணி இன்னும் ஊற்றணும்.
அதோட இது ஊற்றணும். நம்ம செஞ்சு வச்ச இதை பாலை
தண்ணி
நம்ம செஞ்சு வச்ச பாலை ஊற்றணும்.
தண்ணி நீ ஊற்றுங்க, மூடுங்க.
அரை மணி நேரம் ஆகட்டும்.
ஒரு செம்பு தண்ணி விட்டு தண்ணி குடுறா. இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
வாங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் வந்து திறப்போம்.
அரை மணி நேரம் குழம்பு வத்து போயிடும்.
வாங்க, இப்போ மீனை போட ஆரம்பிச்சுன்னா நீங்கள் ரொம்ப நேரம் போடணும் தேவையில்ல. ஒரு அரை ஒரு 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 அரை நிமிஷம் போட்டுட்டு எடுத்துடலாம், நல்லா வந்திருக்கும்.
மூணு தானே, மூணு பக்கமும் மூணு மூணு இது போட்டாச்சுல. கொளுத்தி விட்டு எரியுதா எப்படி? மூணு பக்கமும் மூணு இது டேஸ்டாக இருக்கு.
பாருங்க, இதே தேங்காய் பால் கார குழம்பு சா சோறுக்கு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அது வாழை இலையை ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
ஐயோ, கம்பு போடுவோம், கம்பு
இப்போ இறக்குனோம்னா நம்ம வாழை இலையில சாப்பிட்ணும். இறக்க போகிறோம். இருங்க, கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
ஹீட்டரு.
ஸ்டார்ட்.
எனக்கு எனக்கு எனக்கு
ஃபஸ்ட்டு ருசி ஏற்றிங்க. பாருங்க, குழம்பு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிடதான் போகிறோம். வாங்க
எனக்குமா
இந்த இருக்கு வந்து உட்காருங்களேன். நான் வாங்க லைனா உட்காருங்க.
வாங்க, இப்போ நம்ம சாப்பிட தான் போகிறோம். அம்மா டக்குன்னு சோறை போடுமா.
குழம்பு திட்டு
பூண்டு செம டேஸ்ட்.
எப்படி குழம்பு திட்டுவோம் புரியல.
அம்மா எனக்கு இந்த குழாக்குள்ள தான்.
இந்த குழம்புல ஊற்றுமா,
எனக்கு இந்த குழாக்குள்ள ஊற்றுமா.
செம்ம டேஸ்ட்டு.
அம்மா எனக்கு இந்த குழாக்குள்ள ஊற்றுமா.
டக்குன்னு ஊற்றுமா.
எனக்கு இந்த குழாக்குள்ள ஊற்றுமா. அம்மா எனக்கு இந்த குழா,
ஒரு மீன் எடுத்தாயி,
எனக்கு ஒரு மீன் எடுத்து வை.
ஆளுக்கு ஒரு ஒரு மீன் எடுத்துருமா. குழம்பு மீன் பிடிக்காத.
பிடிக்காதா? ஆ ஒரு மீனா ஒரு வேலை நிற்பேன்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது பால் ரசம் வாட மாதிரி அடிக்குது.
பால் நானு
பால் ரசம் தான். ஏன் மீன் சாப்பிட்டியா?
ம்
இந்த பிள்ளைக்கு வேணுமா?
சரி சரி சரி
சூடா இருக்கு, நான் எடுக்கிறேன்னு சொன்னேன்ல. சோத்த விட்டு சோத்த விட்டு
சரிடா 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 சரி சாப்பிட்றேன்.
பிச்சு வேஸ்டா கீழே போட்டேன்.
சுட்டுருச்சுங்க கையில் சொல்லு.
சுட்டுருந்துங்க கையில் அவசரமாக எடுத்துனால. இங்கே பாருங்க பாருங்க,
நான் இந்த புள்ள சாப்பிடுமா?
செம்மையாக இருக்கு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், நீ எப்படி சாப்பிட்ட? சொல்லு சொல்ல. கையால சாப்பிட்டேன்.
ம்.
உன் சூடுது எப்படி சாப்பிட்ட?
நீங்க இப்படி உட்காருங்க, நான் எடுக்கிறேன்.
நண்பர்களே, தேங்காய் பால் வச்சு அரைச்சி காரா மீன் வைக்கிறது இப்படித்தான். பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க கதைய.
செம்ம டேஸ்ட்.
உங்களுக்கு வேணுமா? அப்ப கீழே லிங்க் இருக்கு, அது அமைக்க பாருங்க.
ம் செம்ம செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க, குடும்பத்தோட வருவாங்க, ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்றோம் பாருங்க காட்டுக்குள்ளே. எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு நீங்களும் இதே மாதிரி சமைச்சு இதே மாதிரி உட்காந்து சாப்பிடுங்க. சமைச்சு கா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ண, மாமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பண்ணுங்கள் கண்டிப்பாக. சூப்பராக இருக்குது.
வரலைன்னா உங்க வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து கொண்டுவோம். அம்மா தக்குறது ஜாதும் இல்ல.
சாப்பிட்டு போட்டு குண்டு போயிருக்கு. ஐயோ
ஐயோ மாடி மாடி மயக்க போறது.
என்னடா ஆச்சு? ஏன்
அதிகமா சாப்பிட்டு விட்டோம், வயிறு உடைச்சுக்கிட்டு இருக்கு.
அதிகமாக சாப்பிட முடியா?
ஐயோ மோடி
ஐயே சரி அப்படியே தூங்கு காட்டுக்குள்ள, அப்படியே கடை
மோடி எல்லாரும் போயிட்டு அப்படியே ஓட்டையை அப்படியே புழுந்துறாங்க.
அப்படியே தூங்கு. எங்களுக்கு எல்லாருக்குமே இப்படித்தான் நல்லா சாப்பிட்டாச்சு. இந்த காற்றுக்கு அதுக்கும் பாருங்க செம்மையாக இருக்குது பாருங்க,
போட போட வந்துட்டே இருக்கான்.
செம்மையாக இருக்குது. மயக்கப்பட்டார் கொண்டு போய்.
மயக்க போட்டு.
இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். வணக்கம்.